ஆனா ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நாட்டுக்கு காயமானால் நாம் பேசாமல் இருந்தால் அதிகமாக நான் ஒரு கலைஞன் தான் என்னோட திறமையால நான் கலைஞன் ஆகவில்லை என்னை விட திறமைசாலிகள் அதிகமா இருக்காங்க இன்னைக்கு ஒரு மேடையில நான் நிற்கிறேன் அப்படின்னா என்னுடைய திறமை மட்டுமல்ல மக்களோட அன்பு மக்களோட நம்பிக்கை ஆக ஒரு மேடையேற்றிய மக்களுக்கு ஒரு சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனையா இருக்கும்போது ஒரு கலைஞன் கோழை ஒரு சமுதாயம் கோழை ஆயிட்ட நான் செஞ்ச பெரிய வேலை இல்லை அது என்னுடைய கடமை அது என்னுடைய மனசாட்சி ஏனென்றால் வாழ்க்கையை ஒரு கலைஞனா எனக்கு புரியுது அந்த புரிதல் எனக்கு என்னோட கருணையில வந்ததில்லை லங்கேஷ் போன்ற மார்க்ஸ் போன்ற அம்பேத்கர் போன்ற காந்தி போன்ற பாரதி போன்ற இப்படி பலர்களோட சிந்தனையை படித்து அதை உள்வாங்கி அதனாலதான் வந்தது எனக்கு இந்த புரிதல் அந்த புரிதல் இருக்கும் போது கண்ணுக்கு தெரியல என்ன நடக்குது பத்து வருஷத்துல இருந்தான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஒன்பது வருஷத்துல இருந்தா இந்த மன்னரை நான்

கௌரி லங்கேஷ் பேசிட்டு இருக்கிற மாதிரி அவருடைய அப்பா லங்கேஷ் ஒருத்தர் இருந்தார் அவர்தான் என்னுடைய ஆசாம் அவர் வந்து ஒரு பத்திரிகை நடத்திட்டு இருந்தார் ஒரு மாபெரும் சிந்தனையாளர் எழுத்தாளர் அவர் தான் எங்களை செலுத்தினார் அவருடைய கோபம் தான் இன்னும் எனக்கு இருக்கிறது அதாவது அந்த காலத்திலேயே வந்து ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கும் போது அதை நடத்தும் போது விளம்பரம் வாங்காம பத்திரிக்கை நடத்துவார் அந் பத்திரிகையை வாங்குற மக்களுக்கு அவர் எதிராக இந்த பாரு இந்த கோல் கேட்டு சோப்பு வீட்டுல கிட்ட போய் நான் எழுந்திரிக்க முடியாது ஒரு ரெண்டு காசு அதிகம் போட்டு வாங்குங்க பாம்பார் அந்த பத்திரிக்கை நடத்தும் போது அதுல பல மேடைகளை உருவாக்கினார் பெரிய இளைஞர்கள் கவிஞர்கள் கதாசிரியர்கள் இலக்கிய சிந்தனை இருக்கிறவர்கள் கொள்கைகளை பத்திரிக்கைறவர்கள் இவர் எல்லாருக்கும் முதன் இடன் கொடுத்துருந்தாரு ஒரு ஆட்சியை அவர் பேசுறாருன்னா பயப்படும் அப்பேர்ப்பட்ட ஒரு ஆசானை நான் ரொம்ப கிட்டத்தட்ட இருந்து பார்த்துருக்கோம் நிரந்தரமா ஒரு விஷயம் சொல்லுவார் எங்களுக்கு ஒரு பத்திரிகை ஒரு சாதாரண குடிமகன் ஒரு கலைஞரும் நிரந்தரமான எதிர்க்கட்சியா இருக்கணும் நிரந்தரமான எதிர்கட்சியா தான் அரசியல் எனக்கு சொல்லி கொடுத்தவர் அவர்தான் எனக்கு உன்னுடைய நண்பனே அடும் கட்சியானால் அதிகாரத்துக்கு வந்தால் மீன் அவனுக்கு எதிர்க்கட்சியா இருக்கணும் அப்பேர்ப்பட்ட ஒரு ஆசான் அவருடைய மகள் கௌரி முப்பத்தி அஞ்சு காலம் ஒரு தொடர்பு அப்படி வளர்ந்தவங்க நம்ம அவர் ஒவ்வொரு டைனிங் டேபிள்லயோ இல்ல அவருடைய எடிட்டோரியல் டேபிள்லயோ ஈவினிங் ஆனா நம்ம அங்க போய் உக்காந்தா எங்களுக்கு கிடைத்த நாங்கள் பார்த்த தீர்மானங்கள் எங்களுக்கு கிடைத்த அனுபவங்கள் ரொம்ப அதிகம் அப்பேற்பட்ட கௌரவி கௌரிய சுட்டுக் கொள்ளும் அதற்கு பிறகு அதற்கு முன்னாடி தபோல்கர் இருக்கட்டும் பஞ்சாரியா இருக்கட்டும் கல்விரி இருக்கட்டும் நான் தான் பேசிக்கிட்டு இருந்தோம் பேசவே இல்லை அப்பவும் பேசிக்கிட்டு தான் இருந்தேன் ஆனால் என்னுடைய தோழி என்னுடைய ஆசானோட மகள் என் வீட்டு வாசல் முன்ன கொல்லப்பட்டால் கௌரி என்ன ஒரு கேள்வி கேட்டாள் அந்த மரணத்துல நீயும் சும்மா இருப்பியா அப்படின்னு அதனால தான் அவளை புதைக்கும் போது நான் சொன்னேன் நான் அவளை புதைக்கல விடைத்து இந்த பாசிசம் இந்த சனாத்தனத்தோட கருது ஒரு குரலை அடக்கணும்னு நினைச்சா அதை விட வேகமான ஆழமான குரல் எழுந்திருக்கிற காரணத்தினால்தான் வீட்டு வருத்தமா நான் பேசிக்கிட்டு இருக்கேன் நாலாம் தேதிக்கு அப்புறம் இந்த தெய்வ மகன் அப்புறம் நான் எனக்கு வேலை இருக்கு எனக்கு தெரியாது இருக்கட்டும் ஆனால் இது ரொம்ப முக்கியம் அம்பேத்கர் சுடர் எனக்கு கொடுக்கறீங்க நான் தலிப்ப கிடையாது ஆமா ஆனால் அம்பேத்கர் இந்த கான்ஸ்டியூஷன் எழுதாம இருந்திருந்தால் இந்த நாடு எப்படி இருக்கும் யோசிக்கும் போது எனக்கு பயமா இருக்கு ஏனென்றால் அவருடைய சிந்தனையும் அவரை நினைத்த இந்த கான்ஸ்டியூஷன் பசியால பிறந்ததில்லை வழியாக பிறந்ததில்லை அவமானத்துக்கு பிறந்தது இன்னைக்கு வேறு மனம் மண் பேசிட்டு இருந்தார் ரீசெண்டாக எலெக்ஷன் கேம்பெயினில் நான் வந்து வாடி என்கிற ஒரு ஊருக்கு போயிருந்தேன் கர்நாடகாவில் அங்கே ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு அங்கே பல வருடங்களுக்கு முன்னாடி அம்பேத்கர் இறங்கி இருந்தாராம் அதுக்கு வீமக் ஸ்பர்ஷம் சொல்லுவாங்க அந்த இடத்துக்கு அங்கே இறங்கின சில இலக்கியவாதிகள் நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு மேடை இருந்தது அந்த மேடைக்கு போகும்போது ஒரு ஓப்பன் ஜீப்ல என்னை நிற்க வச்சு போயிட்டு இருந்தாங்க எல்லாரும் உங்களை பார்க்கணும் அவங்களோட பேசணும் ஊர்வலமாக போயிட்டு அந்த மேடைக்கு போகலாம்னு ஒரு சின்ன ஒரு மார்க்கெட் இருக்கிறா நிறைய ஏழைகள் இருக்கிறா நிறைய கடைகள் இருக்கிற திரிகளை நான் போயிட்டு இருந்தேன் இருக்கும்போது மக்கள் எல்லாம் வந்து அன்போடு தொடணும் பேசணும் அவர் கையாவது கொடுங்க அப்படின்னு கேட்டுருந்தாங்க என் பக்கத்தில் இருக்கிற ஒரு யோ சார் தானா சார் அவங்க வந்து ஏதோ பண்ணிவிடுவாங்க நான் இது என்ன பரவாயில்ல அப்படி நான் போயிட்டு இருக்கும்போது போது இருக்கும்போது இருக்கும் போது அவன் எவ்வளோ ஒருத்த கறி கடைக்காரன் அவன் வர்றான் அந்த மனம் எனக்கு வருது வேறுகளை எனக்கு வருது அங்கே ஒரு பூமி ஒரு தாய் பிரகாஷ் அப்படின்னு கன்னடத்துல பேசி கை கொடுக்குறாங்க அந்த நிம்மை எனக்கு தெரியுது அந்த வேறுகள் எனக்கு தெரியுது யாரோ இரும்பு கடக்காரன் பார்க்கலாம் அதோடைய ரஷ்மஸ் எனக்கு தெரியுது சின்ன சின்ன குழந்தைங்க ஜம்பங்க சொல்லு சொல்லு கை கொடுக்குறாங்க அந்த ரெண்டு தான் தெரியுது அந்த மனத்தில் அந்த ஸ்பர்ஷத்துல எனக்கு அம்பேத்கர் தெரிஞ்சார் பாருங்க அப்படி பார்க்கும் இந்த தெய்வ மகன் மன்னரை நினைச்ச நானு அவனை பாருங்க ஒரு பிரான்சிஸ்டோட சர்வாதிகாரி அவன் ஒரு புஸ்தக விமானத்தில் வருவான் ஒரு பேர் நிற்பான் எல்லாரும் பூ போடுவாங்க மக்கள் வேலிக்கு அந்த பக்கம் தான் நிற்கிறாங்க அவனுக்கு என்னைக்கு புரியும் நம்முடைய பசி மக்களோட ஸ்பர்ஷம் தெரியாதவன் அந்த மனம் தெரியாதவன் அந்த வேர்வையை தொடாதவனுக்கு எப்பாவது புரியுமா அவனுக்கு அவன் தெய்வ மகன் கிடையாது அவன் அவனை அப்படி விட்டுறலாம் நான் இவ்வளவுதான் பேசுவது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இல்லை விருது நான் இல்ல வாங்கும்போது ஆனா வேலை இதோட விக்கியம் நான் வந்து மன்னர் வருவாருங்கிற பயம் எனக்கு இல்லை அச்சமில்லை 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 என்பவன் தான் நம்மளுடைய பயந்தான் அவனோட பலம் அண்ட் ஒரு சர்வாதிகாரி ஒரு ராட்சசன் இருக்கான்ல அவன் ஜெயிச்சு யாரும் எனக்கு எதிர்ப்பு இல்லைன்னு சொல்லும் அவனுக்குள்ள ஒரு சின்ன மனுஷன் இருப்பான் ஆனா தோக்குறாங்கிற பயம் வந்து அவன் ராட்சசன் ஆவான் அந்த நிலைமையில தான் அவன் இருக்காங்க ஆக நம்ம அதுக்கு தயாராக வேண்டியதா இருக்கு நம்ம ரொம்ப ஜெயிச்சுட்டோங்கிறது இல்லை வெற்றி இல்லை ஏன்னா இந்த பத்து வருடங்கள் காலமா அவன் எங்கெங்க விதையை வெற்றிருக்கான் இல்லையா இன்னைக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு போர்ட் ஜட்ஜு நான் வந்து ஆர்எஸ்எஸ் இருந்து வந்தவன் சொல்றதுக்கு பெருமையா இருக்கு ரிட்டையர்மெண்ட்ல சொல்றான் இது வரைக்கும் அவங்க கொடுத்த முடிவுகள் எப்படி இருக்கும் நமக்கு புரியாதா இதே ஒரு நிரந்தரமான போராட்டம் இருக்கு இந்த மோடி போடுற ஆணிகள் இவனும் வந்தான் ஹிட்லர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கான் இவங்களுக்கு வாழ்ந்த சரித்திரமே கிடையாது மனித நேயமோ இயற்கையோ இப்பேற்பட்ட ஆளுங்களை ஜீர்ணிக்க முடியாது அவங்க மீண்டும் மீண்டும் அப்பப்ப வருவாங்க போவாங்க ஆனா போகும்போது அவங்க விடுற காயங்கள் இருக்கு இல்லையா

என்றால் அம்பேத்கர் வந்து காங்கிரஸ் எழுதின பிறகு அவரே சொல்றாரு என்னுடைய எண்ணம் கரெக்டா இருக்கு இது உண்மையாகுமா இல்லையான்னு எனக்கு காரணம் அடுத்தவரை தொல்ல தலைமுறை ஒரு மார்க்சையோ ஒரு அம்பேத்கரையோ ஒரு காந்தியோ படிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாதுங்க நேரடியாக சொல்றாங்க வேறு நாள் நம்மளுக்கு சூப்பர் ஸ்டார்ட் கிடையாது நாங்க படிக்க வேண்டும் அதுக்கு பின்னாடி அந்த அவமானத்தையும் தாண்டி அவங்க படித்த படிப்பு அவங்க பார்த்த பெருவானங்கள் அதை நம்மளும் பார்க்கணும் அப்பதான் இந்த என்ன வந்து இந்த சனாதனம் இருக்கோ இந்த பாசிசம் இருக்கோ அது வேறோட நம்ம எடுக்க முடியும் இவங்களுக்கு என்ன சொல்லணும்னு ஒரு தனி மனனுக்கு கட்டறை கட்டாயிடுச்சுன்னா அது அவங்க தனிப்பட்ட மனிதனோட வழி ஆனா கட்ட கட்டவர்கள் எடுக்கணும் அந்த சமுதாயத்தின் வழி மெஜாரிட்டி மெஜாரிட்டி சொல்றாங்கல்ல மெஜாரிட்டியோட பொறுப்பே மைனாரிட்டிய பார்த்துக்கிறது இல்லையா இது வந்து தொடர்ந்த போராட்டம் ஆகிட்டே போகணும் இதுவரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து போராட மாட்டோமோ ஏன்னா இது வந்து வாழ்வின் முறையா இருக்கும் நம்ம நிரந்தர எதிர்கட்சியா பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஆனா இது இவ்வளவு சீக்கிரம் போகிற விஷயம் கிடையாது அரசியல்வாதிகள் அரசியல் கட்சிகள் வரும் போகும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம தான் பர்மனன்ட் அரசியல் எதிர்கட்சி ஜெயிப்பாரு சரியானவன் மக்கள் தான் ஜெயிப்பாங்க தேர்ந்தெடுக்கலாம் மக்கள் தான் தோத்து போவாங்க அதை உணர்ணும் இந்த வாட்டி அவர் தைவமானவன் ஆனதுனால ஜோலா எடுத்துக்கிட்டு இங்கே போட்டோம் அது இல்லை ஆனால் இந்த பத்து ஆண்டுகளாக நம்ம அனுபவிக்க வழி இருக்குல்ல அவமானம் இருக்குல்ல ஒரு பயம் இருக்குல்ல ஒரு ஆதங்கத்துக்காக அடுத்த அஞ்சு வருஷம் அடுத்த பத்து வருஷம் இவங்க மீண்டும் வர முடியாத அளவுக்கு நம்ம செயல இறங்க வேண்டிய அளவு எழுபது ஆண்டுகள் ஆயிடுச்சு எழுபது ஆண்டுக்கு மேலே ஆயிடுச்சு நம்ம அம்பேத்கர் இன்னைக்கு கூட மக்கள் ஓட்டு போடும்போது ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்க ஓட்டு போடுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லைங்கிறது தெரியாம உட்காந்துக்கிட்டு இருக்காங்க ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற உரிமைகள் நம்மளுடைய ஒரு பிரதிநிதி எங்களுடைய குரலை பேசுறவன் பார்லிமெண்ட்டுக்கு போகணும் ஐநூற்று முப்பது பேர் தான் இருக்காங்க எது நம்ம தொகுதிகளை நமக்கு தெரிஞ்சவனாக நம்மளுடைய வழி தெரியுமா நம்மளுடைய மொழி தெரியுமா நம்மளுடைய வேர்வை தெரியுமா தெரிஞ்சவங்க நீங்க தேர்ந்தெடுக்கணும் அதை விட்டுட்டு ஒரு ஃபுட்பால் மேட்ச் பாக்குற மாதிரி தான் அப்படிதான் அவனை அப்போ அப்பதான் இவங்க குறைக்க முடியும் ஆனா மக்களுக்குள்ள அடுத்த அஞ்சு வருஷமோ பத்தாண்டுமோ நான் வாய்ப்பு அதுதான் பண்ண போகிறேன் எனக்கு அதுதான் வேலை எனக்கு இது வேலை இல்லை வரும்போது இன்னைக்கு வந்து ஒரு மூணு பத்திரிகையாளர்களை மீட் பண்றாங்க அரசியலுக்கு வர கேட்க அப்படின்னு அரசியலுக்கு யாராவது வரலாம் யாராவது உள்ள வர முடியாது பிரகாஷ்ராசு இப்படி பேசுற வரைக்கும் நான் அவங்களுடைய செல்லம் தேர்தல் அரசியலுக்கு வந்த என்ன விட மாட்டாங்க அது எனக்கு தெரியும் ஆனா மக்களான நமக்கு அவங்களுடைய பலசாரிங்க நம்ம அம்பேத்கர் கான்ஸ்டிடியூஷன்ல பவர்ங்கிறது மேலேந்து கீழே இல்லை கீழேந்து மேலே அந்த சக்தியை நம்ம உணர வேண்டியதா இருக்கு இது நம்ம வாங்கும் முறையாக இருக்க வேண்டிய அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்க வேண்டியது இதுதான் அந்த ஒரு பயணத்தில் நான் நிரந்தரமான எதிர்கட்சியாக இருப்பேன் நான் உங்களோட இருப்பேன் மக்கள் குரலா இருப்பேன் இன்னைக்கு கொடுத்த இந்த விருந்துக்கு நான் தலை வணங்குகிறேன் இதை நான் வந்து கௌரி சார்பாக வாங்கிக்கிறேன் நன்றி வணக்கம்